கனமழையால் நண்டலாறு ஆற்றின் கரையில் உடைந்ததால் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் ஐந்து நாட்களாக வடியாத வெள்ளம் நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த பதினோராம் தேதி துவங்கிய பதிமூன்றாம் தேதி வரை கனமழை பெய்தது. பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய இரண்டு தேதிகளில் விடாமல் கனமழை பெய்தது. சராசரியாக இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு பெய்த மழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. காவிரி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்றான நண்டலாறு மயிலாடுதுறை மாவட்டம் நல்லாடை என்ற இடத்தில் கரை உடைந்தது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த நல்லாடை விளாகம், கொத்தாங்குடி, சேத்தூர், அரசூர், பெரம்பூர், இலுப்பூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் நீரில் மூழ்கின. சம்பா சாகுபடி செய்யப்பட்டு கதிர்கள் வரும் பருவத்தில் இருந்த நெற்பயிர்கள் எல்லாம் ஐந்து நாட்களுக்கு மேலாக தண்ணீரில் மூழ்கியுள்ளன. இதனால் அவை நூறு சதவீதம் சேதமடைந்துள்ளன. இதன் காரணமாக விவசாயிகள் பலத்த நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். உடனடியாக கணக்கெடுப்பு நடத்தி உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
வணக்கம், நல்லடை விவசாயி சந்திரன் பேசுகிறேன். கடை நல்லடை தமிழ்நாட்டின் நாக மயிலாடுதுறை மாவட்டத்தின் கடைக்கோடியான நல்லடை கிராமம், விளாகம், கொத்தங்குடி, கொங்காநடை, கார்குடி இந்த ஏரியா பகுதியில் சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஹெக்டேர் வந்து நண்டலாறுலேருந்து தண்ணி வழிஞ்சு சுத்தமாக முழுகி கிடக்கு. நெஞ்சு முட்டை தண்ணி முழுகி இருக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் அத்தனையும் பாதித்து போயிருக்கு. சுமார் எழுபதுலேருந்து தொண்ணூறு நாள் பயிர் வந்து கதிர் வந்த ப பருவத்தில் இருக்குது. இது முற்றிலுமாக அழிஞ்சு போயிடும். இதோட இந்த கதிர் வந்து வெறும் பதறாக தான் வெளியில் வரும். இதற்கு அரசும் தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு முழு நிவாரணமும் இன்சூரன்ஸ் தொகையும் ஊக்கத்தொகையும் கொடுக்குமாறு எங்களை நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
குரு கோபி கணேசன், காவேரி டெல்டா பாசனதார முன்னேற்ற சங்கம் தலைவர். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு பெய்த மழையே மிகப்பெரிய மழையாக இருந்தது. தற்போது இரண்டு மூன்று நாட்களாக பெய்த மழை என்பது எல்லாற்றையும் விட அபரிதமான மழையாக தூர்வாரப்பட்டாலும் கூட ஆறுகளே உடைந்து வயலுக்குள் நுழைந்து குடிசைகளை வீடுகளை பாதிக்கின்ற அளவில் மிகப்பெரிய மழையாக பெய்துவிட்டது. இன்னும் இரண்டு தினங்களே அடுத்த மழையும் காத்து கொண்டிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். இப்பொழுதே ஒரு மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள இருநூற்றி எழுபத்தி ஏழு கிராமங்களில் இருநூற்றி ஐம்பது கிராமங்களில் மிக மோசமான நிலையில் நூறு சதவீத பாதிப்பு, பயிர் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இன்னும் தண்ணி வடிந்து கொண்டே இருக்கிறது. தண்ணீரில் மூழ்கி வடிந்து விட்டாலும் கூட தண்ணீரில் மூழ்கிய நெற்பயிர்கள் வருகின்ற பொழுது பதறாக தான் வரும். ஏன்னா இப்போ நீர் சாவி பிடிச்சிட்டு கதிர்கள்லாம் நெற்பயிரெலாம் நீர் சாவி பிடிச்சிருந்ததுனால வருகின்ற கதிர் வந்து பதறாவும் கருக்காவும் தான் வரும். நூற்றுக்கு நூறு சதவீதம் பாதிக்கப்படும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இன்னும் சில ஊர்களில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் சில ஊர்களில் எண்பது சதவீத பாதிப்பு இருக்குது. கடற்கரை ஓர மாவட்டங்கள் ஏரியா பகுதிகளில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடற்கரை ஓர பகுதிகளில் எண்பது சதவீத பாதிப்பு. ஆற்றங்கரை ஆற்று ஓரமாக உள்ள பகுதிகளில் நல்லாடை, கார்குடி, கொத்தங்குடி, அரசூர், இலுப்பூர் இப்படி போன்ற பகுதிகளில் நூற்றுக்கு நூறு சதவீத பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதை கரைகளை உயர்த்தணும். கரைகளை உயர்த்தாவிட்டால் எந்த காலத்துலேயும் இதே போல் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதிக அளவு செலவு பண்ண செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை அரசுக்கு ஏற்படும். அதனால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் சென்ற ஆண்டை விட கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை முன்கூட்டியே வர வச்சு உடனடியாக கொடுத்தால்தான் விவசாயிகளுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும்.